பனிரெண்டு ராசிக்கும் மாணவர்கள் படிக்க வேண்டிய பட்டப்படிப்புகள். மேச ராசி இவர்கள் படிக்க வேண்டிய கல்வி பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிஇ, தொழிற்கல்வி, மருத்துவ படிப்பு, மருத்துவம் சார்ந்த படிப்பு, காவல்துறை, இராணுவம் முதலிய படிப்புகள். ரிஷபராசி பிஇ அனைத்து வகை கல்வி, தொழிற்கல்வி, சட்டக்கல்வி, பிஎஸ்சி மருத்துவம் சார்ந்த படிப்புகள், பட்டப்படிப்புகள் ஆகியவைகள் ரிஷபராசிக்காரர்கள் படிக்கலாம். மிதுன ராசியைச் சேர்ந்த மாணவர்கள் பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிடெக், நடிப்பு சம்பந்தமான துறை, சட்டக்கல்வி, மருத்துவத்துறை, எம்பிபிஎஸ், பிடிஎஸ், பிஹெச்எம்எஸ் போன்ற படிப்புகளை இவர்கள் படிக்கலாம். கடகராசி மாணவர்கள் விவசாயத்துறை படிப்பு, பட்டய படிப்பு, உணவுத்துறை சார்ந்த படிப்பு, சட்டத்துறை சம்பந்தமான படிப்பு, காவல்துறை, கப்பல், இராணுவம் சார்ந்த படிப்புகள் மற்றும் பட்டப்படிப்புகள் இவர்கள் படிக்கலாம். சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்கள் கம்ப்யூட்டர் சம்பந்தமான படிப்புகள், அழகு கலை படிப்பு, நடிப்புத்துறை படிப்பு, சட்டத்துறை படிப்பு, மருத்துவத்துறை படிப்பு, மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் இவை அனைத்தும் சிம்ம ராசி மாணவர்கள் படிக்கலாம். கன்னிராசி மாணவர்கள் B A, B S C, BCom, BTech, engineering, law call law college, ஜோதிடத்துறை கல்வி, மருத்துவத்துறை, கால்நடை படிப்புகள், தொழிற்கல்வி படிப்பு இது போன்ற படிப்புகளை கன்னிராசி மாணவர்கள் படிக்கலாம். துலா ராசி மாணவர்கள் பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிடெக், மருத்துவத்துறை, மருத்துவம் சார்ந்த துறை, கப்பல், விமானம், ரயில்வே துறை, விவசாயம், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் போன்ற படிப்புகள் இவர்கள் படிக்கலாம். விருச்சக ராசி மாணவர்கள் பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிடெக், காவல்துறை சம்பந்தமான படிப்பு, இராணுவம், தீயணைப்புத்துறை மற்றும் தொழிற்கல்வி, சட்டக்கல்லூரி, உணவு சார்ந்த படிப்புகள், கேட்ரிங் முதலியவைகள் இவர்கள் படிக்கலாம். தனுசு ராசியை சேர்ந்த மாணவர்கள் சினிமாத்துறை, நாடகத்துறை, ஃபிலிம் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் படிப்புகள், அழகு கலை படிப்பு, விமான பணிப்பெண் படிப்பு, நர்சிங் படிப்பு முதலிய படிப்புகள் இந்த மாணவர்கள் படிக்கலாம்.
மகர ராசியை சேர்ந்த மாணவர்கள் B A, B S C, BCom, BTech, B E அனைத்தும், தொழிற்கல்வி, சினிமாத்துறை படிப்பு, சட்டத்துறை கல்வி முதலிய கல்விகளை இந்த மகர ராசி மாணவர்கள் படிக்கலாம். கும்பராசியை சேர்ந்த மாணவர்கள் B A, B S C, BCom, BTech, B E அனைத்தும், விவசாய கல்வி, நடிப்புத்துறை, சட்டக்கல்வி, காவல்துறை, இராணுவம் சார்ந்த படிப்புகள் இவை அனைத்தும் கும்பராசி மாணவர்கள் கற்கலாம். மீன ராசியில் பிறந்த மாணவர்கள் B A, B S C, BCom, BTech, தொழிற்கல்வி, பட்டய சான்றிதழ் படிப்பு, மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த துறை, விவசாயத்துறை, சட்டக்கல்லூரி முதலியவையில் சேர்ந்து படித்து பயன்பெறலாம். வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய விருப்பத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.